அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Arab lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். அன்றைக்கி ஒரு நாள் காலையிலேயே சுபகுக்கு எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு வெளியில் போய் பார்த்தா அவ்வளோ பனியாக இருந்துச்சு. கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து 2 கோழி குஞ்சு தான் வாங்கியிருந்தோம். தம்பி ரொம்ப ஆசைப்பட்டாருன்னு சொல்லிட்டு அதையும் வந்து கட்டி போட்டு தான் வளர்க்க சொன்னாங்க. அப்போ தான் அது கொஞ்ச நாளைக்கு பழகணும் அப்படிங்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 11 o'clock போல் வாட்டர்மெலன் ஜூஸ் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க என் பொண்ணு. அதையும் ரெடி பண்ணி அது விதையெல்லாம் எடுத்துகிட்டு கரெக்டாக போட்டாங்க ஜூஸரில். என்கிட்ட ஜூஸர் கிடையாது, ஜூஸ் மிஷின்லேயே ஜூஸ் போட்டுருவோம் நாங்கள். அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நான் பர்ஃபெக்டாக ஜூஸும் போட்டாச்சு. போட்டுட்டு இதில் ஜீனி போடாமல் எடுத்து குடித்து பார்த்தோம். செமையாக இருந்துச்சு, நல்ல இனிப்பாக இருந்துச்சு இந்த பழம். நெக்ஸ்ட்டு வந்து ரமலான் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அரிசி மாவு தான் ஊற போட்டிருந்தேன் இட்லிக்காக. ஃபஸ்ட்டு உளுந்தையும் அரைச்சி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு அரிசியும் அரைச்சி எடுத்தாச்சு. இதில் கொஞ்சம் வெந்தயம் போட்டால் தான் தோசை நல்லா செவந்து வரும். நெக்ஸ்ட் வந்து வெள்ளிக்கிழமை ரவை ஊது போடலான்னு சொல்லிட்டு சார்கோல் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். சார்கோலாம் ரெடி பண்ணிவிட்டு ஊது போட்டாச்சு. வீடே நல்ல மணமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஓதிட்டு தொழுதுட்டு நோம்புக்காக எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போக சரியாக போக எல்லாத்தையுமே ரீஃபில் பண்ணிவிடுவேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் செய்கிறது ரொம்ப கஷ்டம். மிளகாத்தூள், சோம்புத்தூள், நெக்ஸ்ட்டு வந்து கடலப்பருப்பு, இது மூணும் சரியாக போயிருந்துச்சி. அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்குள்ளே மகரிப் தொழுதுட்டு கோழியும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஃப்ரைடேவாக இருந்ததுனால பிள்ளைங்களுக்கு பிரியாணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடபிள் பிரியாணியும் சின்ன சின்னதாக 65 மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபுல் பீஸ் சிக்கனை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு ரெடி பண்ணி. தலைநோம்பு அன்னைக்கு ஆணுங்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. 65 செய்கிறதுக்கு என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, இது எல்லாமே 1/2 டேபிள் ஸ்பூன். மிளகாத்தூள் மட்டும் 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன், உப்பு 2 டேபிள் ஸ்பூன், லெமன் ஜூஸ் half லெமனை புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. இது எல்லாத்தையுமே என் ஹஸ்பண்ட் வந்து மிக்ஸ் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டில் நோம்புக்கு இருக்கிறாங்க. ஆக்சுவலி இவங்க கிளம்பியிருக்கணும், இப்போ லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்ஷால்லா பெருநாள் கழிச்சு போகலான்னு சொல்லிட்டு.
ஃபைனலாக மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அது போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். ஏன்னா இது வந்து கறி மசாலா தான், அதனால் தயிர் எப்பவும் ஆட் பண்ணுவோம். இந்த தடவை தயிர் ஆட் பண்ணல, லெமன் ஜூஸ் மட்டும் தான் போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம 65 மாதிரி ஃப்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. தந்தூரிக்கு தான் தயிர் ஆட் பண்ணணும், அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். இதை மேக்னஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. நெக்ஸ்ட் டே காலையில் பிள்ளைங்களுக்கு வெஜிடபிள் பிரியாணி தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். வெஜிடபிள் எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு பேனில் 65யும் ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பிள்ளைங்களுக்கும் வச்சு அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இவங்களுக்கு கோதுமை சம்பாவில் கஞ்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ரமலான் மாதம் பள்ளிவாசலில் கொடுக்குற கஞ்சி மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் பேஷண்ட்லாம் வந்து இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா நோன்பு வைப்பாங்க, ஆனாக்கா கஞ்சி குடிக்க மாட்டாங்க. அவங்களுக்காக நம்ம இதை ஸ்பெஷலாக ரெடி பண்ணி கொடுத்தா அவங்களுக்கும் கொஞ்சம் களை அடங்குற மாதிரி இருக்கும் நோன்பு திறக்கும் போது. கோதுமை சம்பா ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கப்பில் எடுத்தால் போதும். 2 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அதில் உள்ள உம்மிலாம் வெளியாகிடும், டஸ்ட்லாம். இதில் நம்ம காய்கறியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட் சேர்த்துருக்கேன், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, மல்லி இலை இதை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து பீன்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம், அதில் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 ட்ராப் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். எந்த கப்பால் சம்பா கோதுமை எடுக்கிறீங்களோ அதில் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதான் அளவு. இதில் 4 விசில் விட்டுருங்க, அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். லாஸ்ட்டாக தேங்காய் பால் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பார்க்கும் போதே எப்படி இருக்குன்னு அப்படியே அச்சசல் பள்ளிவாச கஞ்சி மாதிரியே இருக்கும், நோம்பு கஞ்சி மாதிரி. எதுக்கு சைடிஷாக புதினா சம்பால் தான் செஞ்சுருந்தேன். செம்மையாக இருந்துச்சு. இது தான் அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு. நெக்ஸ்ட்டு 2 இடியாப்பம் மீதமுள்ளது இருந்துச்சு. அதில் வந்து இடியாப்ப சோறு செய்யலான்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சாதாரணமாக இடியாப்பத்தை சாப்பிட்டாக்கா நல்லா இருக்காது மறுநாள்லாம். இந்த மாதிரி இடியாப்பம் சோறு செஞ்சால் செம்மையாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். ஒரு சின்ன சின்ன மேகி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுக்கு வந்து இன்க்ரீடியன்ஸ் நிறையாவே கிடையாது. எனக்கா சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, மல்லி இலை, இது 3 தான். நெக்ஸ்ட்டு வந்து சோம்புத்தூள், மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போட்டாலும் போடலாம், போடலைன்னாலும் ஆப்ஷனல் தான் அது. இது வந்து நெய்யில் நம்ம வதக்குனாக்கா நல்லா மணமாக இருக்கும். இதில் வந்து நம்ம முந்திரி பாதாமும் போட்டுக்கலாம். நானாக போடல இதில், ஏன்னா சும்மா ரஃப்பாக செய்கிறது தானேன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கணும். இது மட்டும்தான் இதில். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இடியாப்பத்தை மட்டும் நம்ம பால் ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கணும் லைட்டாக. ஏன்னா அப்போ தான் வந்து அது ஒட்டாமல் இருக்கும், பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்கும், தனித்தனியாக உதிரி வரும். அதனால் பாருங்கள், கிண்டும் போதே செம மணமாக இருந்துச்சு.
பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ரமலானோட வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.